வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கும் உத்வேகம் அளிப்பவர் பிரதமர் narendramodi என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமரின் உரைகள் குறித்த இரண்டு தொகுக்கப்பட்ட புத்தகங்களை குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் இன்று புதுதில்லியில் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாடு முழுவதும் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு பிரதமர் மோடி உத்வேகம் அளிப்பவர் என்றார். பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது பதவிக்காலத்தின் நான்காவது மற்றும் ஐந்தாவது ஆண்டுகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உரைகளை கொண்ட இந்த புத்தகங்கள் நல்லாட்சிக்கான அவரது தொலைநோக்கு பார்வையையும் அணுகுமுறையையும் பல வழிகளில் வெளிப்படுத்துகின்றன என்று அவர் கூறினார். நிகழ்வில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடி அரசியலை மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு ஊடகமாக மாற்றியுள்ளதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் மிகப்பெரிய உணவு பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருவதாகவும் எண்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இலவச உணவு தானியங்களை வழங்குவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் எடுத்துரைத்தார். நாடு முழுவதும் ஐம்பத்து நான்கு கோடி ஜன்தன் கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளன என்றும் பதிமூன்று கோடி கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஏசி ரயில்களில் வழங்கப்படும் போர்வை, படுக்கை விரிப்புகளை மக்கள் திருடுவதால் ரயில்வேக்கு ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த பொருட்களை திருடிச் செல்வது குறித்த வீடியோக்கள் இணையத்தில் வெளியானதால் கண்காணிப்பை தீவிரப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசு முறை பயணமாக தென்கொரியா சென்றுள்ள தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிங்கப்பூரில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இக்கோவில் சிங்கப்பூர் அரசால் தேசிய நினைவு சின்னமாக போற்றப்படுகிறது. இந்தியாவிற்கான உயர் ஆணையர் டாக்டர் ஷில்பக் ஆம்புலே, முதன்மைச் செயலர்கள் அஸ்வினி குமார், பிரபாகர் ஆகியோர் அவருடன் இருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் காப்பகத்தில் படித்த சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் பள்ளி தாளாளர் உட்பட ஐந்து பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலையில் தின்னூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் காப்பக வளாகத்தில் ஆங்கில வழி தொடக்கப் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயது சிறுமியை காப்பக நிர்வாகியும் பள்ளி தாளாளருமான சாம் கணேஷ் பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்தது. சிறுமிக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதை அடுத்து தாளாளர் கைது செய்யப்பட்டார். குற்றத்தை மறைக்க முயன்ற அவரின் மனைவி, ஆசிரியை உள்ளிட்ட மேலும் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
தமிழர்களின் பண்டைய பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை அனைவரும் கற்று பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையின் துணை காவல் தலைமையாளர் ஜஸ்டின் ராபர்ட் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கான நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய போது அவர் இவ்வாறு பேசினார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம், மை பாரத் மற்றும் இந்திய திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை ஆகியவை இணைந்து இப்போட்டியை நடத்தியது. பதினைந்து அணிகள் பங்கேற்ற இப்போட்டியில் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை பிரிவு முதல் பரிசை வென்றது. போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து வீரர்களுக்கும் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. உலக நன்மைக்காக தர்ம சக்ரஷண சமிதி சார்பில் சதசண்டி ஹோமம் கிழக்கு கடற்கரை சாலை ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சதசண்டி ஹோமத்தை தொடங்கி வைத்தார். முன்னதாக தர்ம சம்ரக்ஷண சமிதி நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநரை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் அளித்த ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் நாடுகளுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு இந்த நாடுகள் பரிசளிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஜோர்டான் நதியின் மேற்கு கரையில் பாலஸ்தீன நாடு இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். தங்கள் நிலத்தின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை தங்கள் மீது திணிக்கும் முயற்சிகளுக்கு அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு திரும்பிய பிறகு பதிலடி கொடுப்பேன் என்றும் கூறியுள்ளார்.